அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
முதல் உபதேசம் கொடுக்குறோம். முதல் உபதேசங்கள் மூச்சு பயிற்சி. மூச்சையோடு தான் இந்த உலகத்துக்கு நம்ம வந்தோம். மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா தாயினுடைய கர்ப்பத்திலேயே நம்ம கதை முடிஞ்சிருக்கும். அப்போ மூச்சை கொண்டு தான் இந்த உலகத்துக்கு நம்ம ஜனனம் பண்ணோம். எந்த மூச்சை கொண்டு இந்த உலகத்துக்கு வந்தோமோ அதே மூச்சை கொண்டு தான் இறைவனையும் அடையணும். அதனால் மூச்சு பயிற்சி இல்லாத ஒரு ஞானமே உபயோகப்படாது. அதனால் மூச்சு பயிற்சி முதல் படியாக நம்ம கொடுக்குறோம். அடுத்தது ரெண்டாவது படி, ரெண்டாவது உபதேசம் கொடுக்குறோம். இந்த ரெண்டாவது உபதேசம் எப்படி எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதை எல்லாரும் கேட்டு ஒரு முழுமையாக சொல்ல முடியாததை ஓரளவுக்கு ஒரு 10 பாடல் சொல்கிறேன். அந்த 10 பாடலை கேட்டு இந்த பாடம் எப்படிப்பட்டது, எவ்வளோ வலிமையானது, எவ்வளோ நம்ம உள்ளத்தை உறுதி பண்ணக்கூடியது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு உடல்லையும் தெய்வ சக்திகள் ஒவ்வொரு இடத்துல இருக்குது. அந்த தெய்வ சக்திகளுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மகான் ஒவ்வொரு பேருங்களை வச்சுருக்காங்க. அந்த பேருங்களை சார்ந்தது தான் சக்தி, பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன், சிவன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு இத்தனை பேர்களையும் ஒரே பேருக்கு அடங்கியத்தான். ஆனால் ஒரு தொழில் செய்யும்போது அந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடவுளுக்கு ஒரு பேர் மாற்றுது. இதை நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இவ்வளோ கடவுள் வா அப்படின்ட்டு. கடவுள் அவ்வளோ இல்லை, ஒன்று தான். ஆனால் கடவுள் செய்கிற தொழிலுக்கு பேர் அது. அந்த பேருக்கு இத்தனை கடவுள்கள் அங்கே பேர் தேவைப்படுது. அதுக்காக நமக்கு அந்த பேரெல்லாம் வச்சு கொடுத்துக்குறாங்க. கடவுள்ன்றது ஒரே பொருள் தான் உலகத்தில். அந்த ஒரே பொருள் செய்கிற தொழில் பலவித கோடி தொழில்கள். அந்த தொழிலுக்காக நம்ம உடலுக்குள்ள இருந்து ஒவ்வொரு இடத்தை இயங்கும் போது ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அதனுடைய இயக்கத்தை சொல்கிறாங்க. அதனால் அதை சொல்கிறேன். மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துள் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே. மூலாதாரத்தில் சக்தின்ற அம்பாள் இருக்கிறா. அதை வணங்காமல் நான் புத்தி கெட்டு திரிஞ்சு கெட்டு போனேனே இவ்வளோ நாளாக, இதை தேடாமையை விட்டுட்டுன்னு வருத்தப்படுறாரு. உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழந்தேன் பூரணமே. ஆவி கமல நெடுநெடுமால் காணாமல் ஆவி கெட்டு யானும் அறிவிழந்தேன் பூரணமே.
உத்திரனை இருதயத்தில் உண்மையுடன் பாராமல் பறித்தெழுந்து நானும் கலங்கினேன் பூரணமே. விசுத்தி மகேஸ்வரனை விழித்திருந்து பாராமல் பசித்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. நெற்றி வீணடிய நிர்மல சதாசிவத்தை புத்தியுடன் பாராமல் பொறியழிந்தேன் பூரணமே. நாதவிந்து தன்னை நயமுடனே பாராமல் பேதம் மயங்கி பொறியழிந்தேன் பூரணமே. அச்சமுடன் யானும் அறிவிழந்தேன் பூரணமே. மூக்கு முனையை முழித்திருந்து பாராமல் ஆக்கை கெட்டு நானும் அறிவிழந்தேன் பூரணமே. இடைவின் கலையின் இயல்பறியாமட்டல் தடையுடனே யானும் தயங்கினேன் பூரணமே. இந்த 10மே உங்களுக்கு ரெண்டாவது உபதேசத்தில் இந்த பாடங்களை கொடுக்குறோம். இந்த பாடங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் 5-5 நிமிஷம் நிற்கணும்னு சொல்கிறோம். அந்த 5-5 நிமிஷம் நிற்கும் போது அந்த இடங்கள் ஏங்காத இடங்கள்லாம் இயக்கத்துக்கு வருது. ஏக்கத்துக்கு வரும்போது நம்ம அறிவு சீராகுது. சீராகும் போது நம்ம திடமான வாழ்வு வாழறோம். அந்த வாழ்க்கை வாழறதுக்காக தான் இந்த யோக பாடங்களை இவ்வளோ சொல்லிக் கொடுக்குறோம். இதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தரும். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்கிறோம். இன்றைக்கி மாதம் மாதம் இவ்வளோ கூட்டங்கள் வரீங்க. இந்த கூட்டங்கள் வந்து இது ஏதோ ஒரு இந்த இடத்துல மட்டும் கேட்டுட்டு விட்டுட்டு போகிறதால அது பயன் தராது. மாடு வெக்கா போட்டோம்னா பட்டியில் கட்டி வெக்காவை சாப்பிட்டுடுங்க பகவான். சாப்பிட்டுட்டு படுத்துக்குன்னு அதை அசை போடும். அப்போ தான் அது ஜீரணமாகும். அதே மாதிரி இங்கே கேட்ட கேள்விகள், இங்கே பேசின பேச்சுக்கள், இதை இங்கேயே விட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது பயன் தராது. அதை வீட்டுக்கு போய் அசை போடுங்க. அசை போடும்போது உங்களுக்கு உண்மையெல்லாம் விளங்கும். அந்த உண்மையோடு நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்புக்காக தான் அந்த மாதிரி எல்லா மனிதரும் சிறப்பாக வாழணும், தைரியமாக வாழணும், தடுமாற்றம் என்று வாழணும்.
நான்காவது பாடம் வாங்கியிருக்கேன். அந்த பாடத்துடைய பலன்கள் வானத்திலிருந்து ஒளிகள் எப்படி மின்னலாக ஓடுகிறதோ அது பிரகாரமாக நான்காவது பாடமாகப்பட்டது. கண்களை மூடி பண்ணும்போது ஒளியாகப்பட்டது. ஒரு ஒளிதான் முதல் முறையாக தெரிந்தது. பிறகு இடிகள் மின்னலோடு மின்னல் சேர்ந்தது போல கிடைக்கின்றது. எனக்கு கிடைத்திருக்கிறது போல் எல்லோருடைய பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டும். நம்முடைய ஐயா சொன்னது பிரகாரம் பாடத்தை பண்ணினால் கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். நான் பார்த்தேன், உணர்ந்தேன். உணர்வதை தான் சொல்ல முடியுமா கண்ணி? அவரவர்கள் உணர்வதை தான் அவரவர்கள் பார்க்க முடியும். இதை எப்படியும் என்னால் சொல்ல முடியவில்லை. ஒளியை தான் கண்டதேன். என் ஐயா அப்பா குரு அவர்களிடம் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இதை நான் பார்த்தேன், அடைந்தேன் முழுமையாக. ஒரு கண்களிலிருந்து அடையவில்லை, ஒரு கண்களிலிருந்து ஒளியாக தோன்றுகின்றது, ஒளி ஒளியாக போகின்றது. அதை கிடைக்க பாக்கிய பெற்றிருக்கின்றேன். இவ்வளோதான் என்னால் சொல்ல முடிகின்றது. மேலும் ஐயாவுடைய என்னுடைய அப்பாவுடைய குரு ஆசீர்வாதம் எனக்கு என்றும் நினைத்திருக்க வேண்டும்.
இது நம்ம மனசில் உதிகிற எண்ணங்கள் வந்து நம்ம விதியாலையா இல்லை மதியாலைங்களா ஐயா?
விதியாலையும் இல்லை, மதியாலையும் இல்லை, உன் புலனால் வருது. சொல்லு சொல்லுப்பா.
நம்ம இந்த பாடம் பண்ணுறோம்ல ஐயா, இந்த வழியில் போகும்போதே நம்ம மனசு வந்து எந்த மாதிரி நிலையில் நம்ம வச்சுக்கணுங்க ஐயா?
கட்டுப்பாடாக வச்சுக்கணும்.
அதான் எப்படிங்க?
கண்டவங்கக்கிட்ட உறவாடக்கூடாது.
சரிங்க ஐயா.
ஒழுக்கமாக வாழணும். நான் உழைச்சி நான் சாப்பிடணும், அடுத்த உழைப்பில் நான் வாழ மாட்டேன். என்னால் முடிஞ்சால் 10 பேருக்கு உதவி செய்வேன், என்னால் முடியலன்னா நான் யாருடைய உதவியிலையும் வாழ மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்னு வாழணும்.
சரி.
யாருடைய வாழ்வுலையும் நம்ம வாழக்கூடாது. நம்மளுடைய உழைப்பில் தான் மரண தருவாய் வரைக்கும் என் உழைப்பில் தான் நான் சாப்பிடுவேன்ற தைரியத்தோடு வாழணும். தாயினுடைய உழைப்பிலையோ தகப்பனுடைய உழைப்பிலையோ மற்றவனுடைய உழைப்பிலையோ வாழறோம் மனிதனே கிடையாது, அது மிருகம். மனிதன்றவன் சுயமாக வாழறவன் தான் மனிதன். தான் உழைச்சி தான் வாழணும். தன்னால் முடிஞ்சால் பிறருக்கு கொடுக்கணும், முடியலையா யாருக்கும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உன்னோட நீ யாரையும் எதிர்பார்க்காம நீ வாழணும். அதான் வாழ்க்கை.
அதனால் 53 வயசு ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது நீங்கள் வந்து ஜீவஜோதி, ஆத்ம ஜோதி, பரஞ்சோதி 3 இருக்குது.
ம்.
நீங்கள் நம்ம உடம்பு இருக்கிற ஜீவஜோதியாவது தெரிஞ்சிடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறேங்க ஐயா. எனக்கு விடாமுயற்சின்ற ஒரு தன்னம்பிக்கையில் வந்திருக்கிறேன்.
எப்பா?
விடாமுயற்சின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு வந்திருக்கிறேங்க ஐயா.
சரி,
உங்களுடைய ஆசை இருந்தால் எல்லாம் செஞ்சிருவாங்க ஐயா.
என்னுடைய ஆசீர்வாதம்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சாதாரண உன்ன மாதிரி ஒரு ஆள். உன்னுடைய முயற்சி தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய முயற்சி தான் வெற்றி அடைய வைக்குமே தவிர, சில இடத்துல சில சாமியாருங்க சொல்லுவாங்க, என்கிட்ட வா உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறேன், நீ பெரிய ராஜாவாயிடுவ அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதாங்க என்னோட விட. சரிங்க
அந்த மாதிரி ஏமாத்தத்தில் என் வேலை இல்லை.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
என்னால் வந்து எல்லாருக்கும் நான் என்னுடைய ஆசீர்வாதத்தால் ஞானத்தை அடைஞ்சிடுவாங்கன்னா இங்கே உபதேசம் தேவையில்லை. யாராவது தலையில கையை வச்ச வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன், நீங்கள் போய் கடவுளை அடைஞ்சிடுங்க.
என்னன்னா ஐயா குரு ஆசீர்வாதம் இருந்தால் தானே.
அதனால் குரு ஆசீர்வாதம்ன்றது வேறு, அந்த வழியை தெரிஞ்சுக்கணும், அதில் பயணம் பண்ணுறது தான் முக்கியம். குரு ஆசீர்வாதம் தான் போகிறவங்க வரவங்க ஆளெல்லாம் ஊர்ந்தால் ஒரு புண்ணியமும் கிடையாது. இப்போ நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ சொல்லி தான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்துக்கிறேன்னு தெரியும். உனக்கு என்னன்னு நான் ஆசீர்வாதம் பண்ணுவேன்.
ஆமாம் ஐயா.
இந்த மாதிரி முட்டாள்தான் தான் எல்லாரும் பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஐயா ஃபஸ்ட்டு சரிங்க சரிங்க
ஊரெல்லாம். இந்த கொட்டை கட்டிங்கிறவன், கொண்டை போட்டுன்னுக்கிறவன், காவி கட்டிங்கிறவன் காலிலெல்லாம் போய் விழுந்து ஏமாந்து என்ன பயனு? அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், உன் தாய் தகப்பன் காலில் விழு. ஏன்னா நீ உன் புள்ள கெட்டவன் தெரியும். ஆனால் கெட்டவன்னு ஒரு தாய்க்கு தெரிஞ்சாலும் என் புள்ள ஒரு நாள் நல்லவனாக மாறிடுவான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான். என் புள்ள கெட்டவன் தெரியும், நாளைக்கு என் புள்ள நல்ல வழியில் நல்லா வாழ்வான்ற நம்பிக்கையோட ஆசீர்வாதம் பண்ணுவான் தகப்பன்.
சரி
போகிறவன் வரவனுக்கெல்லாம் என்ன தெரியும் உன்னை பற்றி? உன்னை பற்றியே தெரியாத அவன் என்னன்னு உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவான். இந்த மாதிரி மூடத்தனமான வேலை செய்யாதீங்க, யாரு காலையும் விழாதுங்க, தயவு செய்து என் காலில் விழாதீங்கன்னு சொல்கிறது தான் அதனால தான்.
ஐயா.
உங்கள் தாய் தகப்பன் காலில் விழுங்கன்ட்டு.
ஆர்
என் ஆசீர்வாதம் உங்களை ஒன்றும் பண்ணாது, உங்கள் முயற்சி தான் உங்களை காப்பாற்றும்.
சரிங்க சரிங்க.
அதனால் முயற்சியை பண்ணுங்க.
ஆரம்பத்தில் வாட்ஸ்அப்பில் வருங்க ஐயா. சரி யாரோ பேசுகிறாரு அப்படின்னு விட்டுட்டேன் ஒரு வருஷத்துக்கு முன்ன.
எத்தனையோ பைத்தியக்காரன் பேசுகிறான், அதில் இவன் ஒரு பைத்தியக்காரன் நினச்சிக்கினேன்.
அப்புறம் அப்படி இல்லைங்க ஐயா, அப்படியே சரி நாம விட்டுட்டேன் நான்.
சரி சொல்லு சொல்லு.
சரி யாரோ பேசுகிறாரு, அது பக்தி மார்க்கத்தில் நிறையா வருது, அதுபோல் ஏதோ பேசுகிறான்னு விட்டேங்க ஐயா.
ஆ ஆ சரி,
அப்புறம் இப்போ 3 மாதமாக யூடியூப்பை பார்க்க ஆரம்பித்தேன்.
இப்போதான் பார்த்தியா?
ஆமாங்க இப்போ
30 வருஷமாக யூடியூப் பார்க்குறவங்களாம் வந்திருக்கிறான்.
ஐயா நான் இப்போ 3 மாதமாக பார்க்குறேன்.
ஆ
நைட்டு 12 மணி வரைக்கும் பார்ப்பேங்க ஐயா.
சரி சரி.
பார்த்து இப்போ எனக்கு உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுல எதுவும் இல்லை, கூடியமானவர்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ
நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க போகிறீங்க வரீங்கன்னு கிளீனாக தெரிஞ்சுட்டு கேள்வி கேட்குற அளவுக்கு இல்லை.
சரி.
இருந்தாலும் எனக்கு வயசு 53 ஆகுது.
ஆ நாலாவது வாட்டி சொல்லி 53 53ன்னு நாலாவது வாட்டி சொல்லிக்கிறேன்.
என்னுடைய விடாமுயற்சி தன்னம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். அதான் ஏன்னா இப்போ ஆன்மீகத்தை பிடிக்கணுமாங்க ஐயா, வயசாகி போச்சுங்கய்யா.
ஆ
அதனால நான் சொல்கிறேங்க ஐயா, ஆன்மீகத்தை ஏதாவது ஒரு வழியில் பிடிச்சி ஜீவ ஜோதியாவது தெரிஞ்சுமே இல்லைங்கய்யா.
ம் நம்பிக்கை இல்லாத இருக்கிற நீ இப்போ 77 வயசு.
சரிங்கய்யா
சிங்கப்பூர்லேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
சரிங்கய்யா.
எனக்கு 77 வயசு சாமி, இந்த வயசில் இப்போ தான் எனக்கு இந்த வழிகள் தெரிஞ்சுது, நான் அதை அடையணும், அதுக்கு என்ன வழி, அதை போய் எப்படியாவது என்னுடைய மரணத்துக்குள்ளே அதை அடையணுன்ற நம்பிக்கையோடு கேட்குறாங்க. நீ 53 53 53ன்னு 5 வாட்டி சொல்லி போட்டேன்.
ஐயா ஐயா நீங்கள் சொல்கிறீங்க 14 வயசில் வந்தால் தான் நான் அடைய முடியும் ஐயா. 14 வயசு 20 வயசு.
நான் என்ன சொல்கிறேன், இளமையில் ஒரு 10 வயசு பையன் ஓடுவான், 5 கிலோமீட்டர் ஓடுவான்.
ஆமாங்க ஐயா.
இப்போ 53 வயசில் 5 கிலோமீட்டர் ஓட முடியாது, ஒரு 2 கிலோமீட்டர் ஓடிக்கோ.
அதாங்க ஐயா.
அதனால் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு போ, எல்லாமே கிடைக்கணும்னு நினைக்காத.
சரிங்க சரிங்க சரி
அதனால் உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி உன் நினைப்பை உருவாக்கிக்கோ.
சரிங்கய்யா.
உன் வயசுக்குள்ளே போய் இளமை வயசை உருவாக்காத.
சரி சரிங்க சரி சரிங்கய்யா.
உருவாக்கினீன்னா உரப்பு கிடையாதுங்க, சட்டி காலியாக போச்சு எல்லாம். இப்போ சொரன்னா கூட ஒன்றும் அகப்பையில் கிடைக்காது.
சரிங்கய்யா.
அதனால் கிடைச்ச வரைக்கும் அதை சாப்பிட்டுட்டு பயணம் பண்ணிட்டு போ.
சரி, இதனுடைய பலன் அடுத்த பிறகுனாச்சும் தொடரட்டும் ஐயா.
வரும், கண்டிப்பாக வரும். உண்மையாக செய்தின்னா கண்டிப்பாக வரும்.
சரி சரிங்க சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி முழம் சறுக்கும் வாழ்க்கை மாறுது. புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது, புரியாத புதிருக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது, போலிவாக்கம் போய் வந்தா அருளும் கிடைக்குது. ஜெகம் புகழும் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சாமி, அகையிருளை அருள் ஒளியால் நீக்கிவிட்ட சாமி.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க, அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க, நித்யானந்த சாமிகளின் ஆசியினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க, நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க, போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை தருவார், ஜனன மரண ரகசியத்தை தத்துவமாய் பொழிவார். ஜாதி மதம் பார்த்திடாம தொட்டு தீட்சை.